சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக கல்லறைகளாக மாறிவரும் காசா, லெபனான், பணக்காரர்களாக மாறும் இஸ்ரேலிய நிறுவனங்கள், இஸ்ரேலிய தாக்குதல்கள், வெடிபொருட்களால் உருகும் உடல்கள், இஸ்ரேலிய விரிவாக்கம் பிராந்தியத்திற்கும் அதன் அப்பாலும் ஆபத்து எச்சரிக்கும் Turkey, தனது இருப்பை தக்கவைக்க காசா, லெபனான், சிரியா போன்ற நாடுகளில் பல பில்லியன்களை வீண் செலவு செய்த Iran, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஹமாஸ் israel போர் குறிப்பிடத்தக்க அழிவை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக காசாவில் தீவிர வான்வழி தாக்குதல்கள் மற்றும் தரை நடவடிக்கைகள் பரவலான அழிவுக்கு வழிவகுத்தன. இரு தரப்பிலும் ஏராளமான பொதுமக்கள் உயிரிழப்புகள், உள்கட்டமைப்புக்கு சேதம் மற்றும் மக்கள் இடம்பெயர்வு ஆகியவை பதிவாகியுள்ளன. காசா நடந்து வரும் மோதலால் கடுமையான மனிதாபிமான சவால்களை எதிர்கொள்கிறது. அக்டோபர் 2023 முதல் பலஸ்தீன குழுவான ஹமாசுடன் கடுமையான போரில் ஈடுபட்டுள்ள israel காசாவில் தாக்குதலை நடத்தி வருகிறது. கூடுதலாக முந்தைய ஆண்டின் இறுதியில் லெபனான் குழுவான ஹிஸ்புல்லாவுடன் israel கடுமையான மோதல்களை எதிர்கொண்டது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் ஏமனில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களை israel படைகளும் எதிர்கொண்டு வருகின்றன. இந்த மோதல் லெபனான், காசா மற்றும் ஏமனில் பரவலான பேரழிவை ஏற்படுத்தியிருந்தாலும் இஸ்ரேலின் பாதுகாப்பு நிறுவனங்கள் லாபத்தில் நேரடி எழுச்சியை கண்டன. இஸ்ரேலிய ஆயுத உற்பத்தியாளர்கள் 2024 லாபத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை அனுபவிக்கின்றன. இடைவிடாத இஸ்ரேலிய தாக்குதல்களால் காசா மற்றும் லெபனான் கல்லறைகளாக மாறி வருகின்றன. இருப்பினும் இஸ்ரேலிய நிறுவனங்கள் அபரிமிதமான லாபம் ஈட்டுகின்றன. பாதுகாப்பு துறையானது ஆயுத விற்பனையின் முந்தைய பதிவுகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து நடந்து கொண்டிருக்கும் மோதலுக்கு மத்தியில் குறிப்பிடத்தக்க நிதி ஆதாயங்களை பெற்றுள்ளது. இஸ்ரேலின் தாக்குதல்களால் காசா, லெபனான் கல்லறைகளாக மாறியது. ஆனால் இஸ்ரேலிய நிறுவனங்கள் பணக்காரர்களாகின்றன. அனைத்து சாதனங்களையும் முறியடித்தன. இஸ்ரேலிய செய்தித்தாள் ஜெருசலேம் போஸ்ட், வால் ஸ்ட்ரீட் ஜெர்னலின் அறிக்கையின்படி இஸ்ரேலின் பாதுகாப்பு நிறுவனங்களான Elbit Systems, Rafael Advanced Defence Systems மற்றும் israel ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரி ஆகியவை சாதனை படைக்கும் ஆயுத விற்பனையை எட்டுவதற்கான பாதையில் உள்ளன. இந்த மூன்று நிறுவனங்களுக்கான ஆர்டர்கள் 2023 காணப்பட்ட 23% வளர்ச்சியை கடந்து 2024 25% அதிகமாக உயர்ந்துள்ளன. மேலும் அயன்டோம் மற்றும் அரோ ஏவுகணை போன்ற பாதுகாப்பு அமைப்புகள் இந்த மோதலில் தங்கள் செயல்திறனை வெளிப்படுத்தியுள்ளன. இதன் விளைவாக வெளிநாட்டு வாங்குபவர்களிடமிருந்து தேவை அதிகரித்தது என்று அறிக்கை எடுத்துக்காட்டுகிறது. சமீபத்திய ஒப்பந்தத்தில் ஸ்லோவாக்கியா 560 மில்லியன் யூரோக்களுக்கு IAIயிலிருந்து பராக் MX ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு அமைப்பை வாங்க ஒப்புக்கொண்டது. IAIயின் தலைமை நிர்வாக அதிகாரி போவாஸ் லெவி israel மற்றும் உலகம் முழுவதும் ஆயுதங்களுக்கான தேவை அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். ஆயுத விற்பனையில் ஏற்பட்ட வரலாற்று எழுச்சி இஸ்ரேலின் பாதுகாப்பு துறைக்கு ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையாகும். இது நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துவது மட்டுமல்லாமல் இஸ்ரேலின் இராணுவ நற்பெயரை உலகளவில் பலப்படுத்துகிறது. அயன்டோம் மற்றும் அம்பு போன்ற அமைப்புகளின் வெற்றி உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்பு துறை கணிசமான முன்னேற்றங்களை செய்துள்ள நிலையில் காசா மற்றும் லெபனானில் அவர்கள் நடத்திய தாக்குதலுக்காக அந்நாட்டின் இராணுவமும் அரசாங்கமும் கடுமையான சர்வதேச விமர்சனங்களை எதிர்கொள்கின்றன. இதேவேளை தெற்கு காசாவில் உள்ள ஹான் யூனிஸுக்கு கிழக்கே உள்ள குசா நகரத்தின் மீது இஸ்ரேலிய குண்டுவீச்சை தொடர்ந்து ஒரு சடலம் மீட்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த 24 மணி நேரத்தில் காசா பகுதியில் israel நடத்திய தாக்குதல்களில் 22 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்ததாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் நடத்திய தாக்குதல்களில் பயன்படுத்திய வெடிபொருட்களின் அளவின் காரணமாக உருகி பல உடல்கள் காணாமல் போயுள்ளதாக சிவில் பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேலின் விரிவாக்க கொள்கைகள் பிராந்திய ஆபத்து மற்றும் சர்வதேச சமூகத்திற்கு அச்சுறுத்தல் ஆகிய இரண்டையும் பிரதிநிதித்துவப்படுத்துவதாக துருக்கிய வெளியுறவு அமைச்சர் ஹக்கன் ஃபிடான் தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சினை துர்க்கியேவின் பிரச்சினை மட்டுமல்ல என்று பைடன் கூறினார். எங்கள் பிராந்திய நட்பு நாடுகள், உலக நாடுகள் மற்றும் பங்காளிகளுடன் சேர்ந்து israel முன்வைக்கும் உலகளாவிய மற்றும் பிராந்திய சவால்களை நாங்கள் எதிர்கொண்டு சமாளிப்போம் என்று அவர் தெரிவித்தார். பலஸ்தீன பகுதியில் 46,000க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்ட போருக்கு தீர்வு காண்பதை விட இஸ்ரேலுக்காக நேரம் செலவிடுவதில் ஆர்வம் காட்டும் சர்வதேச நாடுகளால் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்த பேச்சுக்கள் தடைப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். மறுபுறம் முஸ்லிம் நாடுகளின் தலைவனாகும் முயற்சியில் Iran அதன் சொந்த வீழ்ச்சியை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. அது சிரியாவில் பெரும் தொகையை செலவழித்துள்ளது. ஆனால் அதற்கு ஈடாக எந்த பலனும் கிடைக்கவில்லை. ஈரானும் ஹிஸ்புல்லாவில் நிறைய முதலீடு செய்தது. ஆனால் அதுவும் பலனளிக்கவில்லை. காசாவிலிருந்து லெபனான் வரை பல பில்லியன் டாலர்களை நாடு வீணடித்துள்ளது. இதன் விளைவாக ஈரானின் உயர்மட்ட மத தலைவர் அயதுல்லா அலி hameni இப்போது விமர்சனங்களை எதிர்கொண்டு தனிமைப்படுத்தப்பட்டுள்ளார். இவ்வளவு பணம் செலவழித்தும் காசா, லெபனான், சிரியா போன்ற நாடுகளில் இஸ்ரேலின் தாக்குதலால் Iran தனது இருப்பை இழந்துவிட்டது என்று அவரது முடிவு குறித்து மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். 2000ஆம் ஆண்டு முதல் சிரியா மற்றும் லெபனானில் Iran சுமார் 50 பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவழித்துள்ளதாக தேசிய பாதுகாப்பு ஆய்வுகளுக்கான நிறுவனம் அடிப்படையாக கொண்ட ஜெருசலேம் போஸ்ட் அறிக்கை காட்டுகிறது. பதிலுக்கு சிரியாவில் பஷர் அல் அசாத்தின் அரசாங்கம் பலவீனமடைய தொடங்கிய போது ஈரானின் அதிகாரமும் குறைந்தது. ஹிஸ்புல்லாவின் அழிவு தோல்விக்கு வழிவகுத்த லெபனானிலும் இதேதான் நடந்தது. காசாவில் ஈரான் ஏற்கனவே பின்னடைவை சந்தித்துள்ளது. வெளிநாட்டு தலையீடுகளின் மீதான நிதி விரயம் காரணமாக ஈரானில் பொதுமக்களின் கோபம் புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. தேசிய பாதுகாப்பு ஆய்வுகளுக்கான இன்ஸ்டிடியூட் விஞ்ஞானி பென்னி சப்தி கூறுகையில், நிதி பற்றாக்குறையால் நாடு கடுமையான மின்வெட்டை எதிர்கொள்வதால் ஈரானிய பொதுமக்கள் கோபமடைந்துள்ளனர். தலைநகர் தெஹ்ரானில் கூட ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் வரை மின்சாரம் கிடைக்காது. பணவீக்கம் விண்ணை முட்டும், சுத்தமான குடிநீர் தட்டுப்பாடு, தொழிற்சாலைகள் மாசுபடுத்தும் டீசலில் இயங்கும் கப்பல்களை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. இதனால் அதிக மாசு ஏற்படுகிறது. ஈரானின் வேலையில்லா திண்டாட்டம் முன்பு 23% இருந்தது, தற்போது 35% தாண்டியுள்ளதாகவும் பொதுமக்கள் இதை அரசாங்கத்தின் தோல்வியாக பார்க்கிறார்கள் என்றும் சப்தி குறிப்பிட்டார். ஈரானிய ஜெனரல் ஒருவர் நாட்டின் தோல்வியை ஒப்புக்கொண்டு நிலைமையை ஒப்புக்கொண்டார். ஈரான் தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு சவால் விடுத்துள்ள நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக பதிலடி கொடுக்கவோ அல்லது மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளவோ முடியவில்லை என்று ஜெனரல் ஒப்புக்கொண்டார். அரசாங்கத்தை கவிழ்க்க நினைக்கும் அளவிற்கு பொதுமக்களின் கோபம் அதிகரித்துள்ளது. மேலும் பலர் இப்போது சில மாற்றங்களை மேற்கொள்ள எதிர்பார்க்கும் அமெரிக்க ஜனாதிபதி donald trump மீது நம்பிக்கை வைத்துள்ளனர். இறுதியாக டொனால்ட் ட்ரம்பின் பதவியேற்பு விழாவிற்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர்களை கூகுள் நிறுவனம் வழங்குகிறது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சியை சேர்ந்த டொனால்ட் ட்ரம்பும் ஜனநாயக கட்சியை சேர்ந்த கமலா ஹாரிஸும் போட்டியிட்டனர். இதில் donald trump அமோகமாக வெற்றி பெற்றார். வரும் 20ஆம் தேதி அமெரிக்காவினுடைய 47வது ஜனாதிபதியாக donald trump பதவியேற்க உள்ளார். இந்த பதவியேற்பு விழா அமெரிக்க நாடாளுமன்றத்தில் பிரமாண்டமாக நடைபெற இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் ட்ரம்பின் பதவியேற்பு விழாவுக்கான நிதியை அமெரிக்க நிறுவனங்கள் நன்கொடை அளித்து வருகின்றன. அந்த வகையில் கூகுள் நிறுவனமானது 1 மில்லியன் அமெரிக்க டாலர்களை நன்கொடையாக வழங்குகிறது. அதேபோல உலக புகழ்பெற்ற விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங் நிறுவனமும் 1 மில்லியன் அமெரிக்க டாலர் நன்கொடை வழங்கியுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.